ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு குட்டி விளாக் பார்க்கலாமா? அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஸோ ஹஸ்பண்ட் ஊருக்கு வந்ததுலேருந்து கொஞ்சம் பிஸியாகவே போயிடுச்சு. கொஞ்சம் இல்லை, ரொம்பவே பிஸியாக போயிடுச்சு. ஸோ வீடியோ எடுக்கவோ எடிட் பண்ணவோ சுத்தமாக எனக்கு டைம் இல்லை. அண்ட் வீடியோ எடுக்கிறத விட வேலை கரெக்டாக இருந்தது. ஸோ அதனால் நான் வீடியோக்கெலாம் கொஞ்சம் ஓரங்கட்டி வச்சாச்சு. ஸோ அது மட்டும் இல்லாமல் கிச்சனுக்கு வரதும் சரி, சமைக்கிறதும் சரி, ஓடுறதும் சரி, இப்படியே பிஸியாக போயிட்டு இருந்ததில்ல. கிச்சனில் அந்த வந்து மேலே அந்த நம்ம இது போட்டிருக்கோம் இல்லையா, ஸ்டிக்கர் ஒட்டியிருக்கோம்ல, அதெல்லாம் க்ளீன் பண்ணாமல் அப்படியே ஒரு 2 மந்த்ஸாக அப்படியே ஸ்டே ஆகிடுச்சு. ஏன்னா வந்து சமைக்கவும் ஓடவும் கரெக்டாக இருந்துக்கிட்டு இருந்தது எனக்கு நேரம். கொஞ்சம் டைம் எடுத்து இதெல்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கு அப்புறம் அப்புறம்னு ஒரு வேலையை நம்ம ஒதுக்கி வச்சிட்டோன்னா அப்புறம்ட்டுட்டு அப்படியே முடியாது. ஸோ அந்த மாதிரி எனக்கு கிச்சனில் கொஞ்சம் வேலையெல்லாம் பெண்டிங் ஆகிடுச்சு. ஸோ இப்போ ஹஸ்பண்ட் ஊருக்கு கிளம்புனதுக்கப்புறம் இப்போ தான் ஒவ்வொரு வேலையாக மறுபடியும் நான் இது பண்ண ஆரம்பிச்சிருக்கேன். ஸோ அன்றைக்கி வந்து இறால் வாங்கியிருந்துச்சு. உண்டக்கல்லியா வந்து பொரிச்சிட்டு ஆணம் இது பண்ணிக்கலாம், அதுலேயே உருண்டை போட்டு செஞ்சுக்கலாம் அப்படின்ட்டு. இதை ஏற்கனவே நம்ம சேனலில் ரெசிபி போட்டிருக்கேன், உண்டக்கல்லியா ரெசிபி. ஸோ அதில் போய் செக் பண்ணி பாருங்கள். என் ஹஸ்பண்ட் ஊரில் இருந்தப்போ அவங்களுக்கு இந்த மாதிரி உருண்டைக்கல்லியா பொரித்து ஆணம் வச்சு கொடுக்கணுன்னு ஆசைப்பட்டேன். பட் அவங்க இருந்தப்போ பார்த்திங்கன்னா குட்டி குட்டி மீனாகவே வாங்கிட்டு வந்திருந்தாங்க. நம்மளுக்கு இறால் கிடைக்கவே இல்லை. வாசலில் இறால் வந்து வாங்கினாலும் அது ரொம்ப குட்டி குட்டியாகவே இருந்துச்சு. அதில் இந்த மாதிரி செஞ்சால் நல்லாவும் இருக்காது இல்லையா? அவங்களுக்கு செஞ்சு கொடுக்கணும்னு நினச்சது அவங்க ஊருக்கு போனதுக்கப்புறம் தான் வாசலில் இறால் வந்து இந்த மாதிரி வந்துச்சு. ஸோ அந்த நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்குள்ளே வேலையெல்லாம் பார்த்தாச்சு. இப்போ வந்து மசாலா ரெடி ஆகிடுச்சு. உண்டக்கல்லியாவுக்கு இறால்லாம் அரைச்சி எல்லாம் ரெடி பண்ணிட்டேன். அம்மா வந்து குருமா மாதிரி இன்றைக்கி செஞ்சுக்கலாம், புளி ஊற்றாமல் செய்யலாம் அப்படின்ட்டு எடுத்து வச்சுக்கிட்டு இருந்தா. ஸோ வீடியோ கால் அந்த நேரம் ஹஸ்பண்ட் வந்து வீடியோ கால் பண்ணியிருந்தா, அந்த மாதிரி காட்டியிருந்தேன். அவளுக்கு ஃபேஸே கொஞ்சம் மாறி போயிடுச்சு. ஏன்னா வந்து உருண்டை ஆன இன்றைக்கி செஞ்சுருக்குதுன்ட்டு. இருக்கும்போது செஞ்சு கொடுக்கலான்னா அவளுக்கு என்னென்னா அந்த பொடி மீன் இதெல்லாம் தான் ரொம்ப பிடிக்கும்ன்ட்டு அதையே வாங்கிட்டு வந்ததில் அதை செஞ்சே டைம் இதாக போயிடுச்சு. இறால் கிடச்சிருந்தா கண்டிப்பாக அவளுக்குமே செஞ்சு கொடுத்துருந்துருக்கலாம். இன்ஷால்லா நெக்ஸ்ட் டைம் செஞ்சு கொடுத்துக்கலாம் அப்படின்ட்டு அன்றைக்கி இங்கே நிஹாலுக்கு ஸ்கூலுக்கு வரத்துக்குள்ளே ரெடி பண்ணியாச்சு. ஸோ உண்டைக்கல்லியா பொரிச்சு குருமா இது பண்ணியாச்சு. வெங்காயம் வந்து இஞ்சி பூண்டு பச்சை மிளகா எல்லாம் போட்டு வதக்கிட்டு அதுக்கப்புறம் தக்காளி பேஸ்ட்டு அரைச்சி ஊற்றி இறால் போட்டு கொஞ்சம் முழு இறாலுமே அதில் போட்டிருந்தேன். குருமா மாதிரி இது பண்ணுறதுக்காக தேங்காய் வேணும்னாலும் சேர்த்துக்கலாம் உங்களுக்கு. நான் தேங்காய் சேர்க்கவே இல்லை. நல்லா வந்து மசாலா இதானதுக்கப்புறமா கொஞ்சமாக மிளகாத்தூள், மஞ்சத்தூள், கரம் மசாலா போட்டுட்டு நம்ம தக்காளி அரைச்சி வச்சிருந்த இதில் வந்து தண்ணி அலசி ஊற்றாச்சு. அதுக்கப்புறம் மல்லித்தூள் சேர்த்து லாஸ்ட்டாக உருண்டை பிடிச்சி போட்டேன். அந்த கேப்பில் வந்து நிஹால் வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூல் விட்டு வந்துட்டார். ஐஸ்கிரீம் ரெடி பண்ணி வச்சுருந்தேன். செட் ஆகிறதுக்கெல்லாம் எடுத்துகிட்டு வந்து நான் சாப்பிடவா அப்படின்னு எடுத்து வச்சு கேட்டுட்டு இருந்தார். அது கொஞ்சம் லிக்விடாக இருந்துச்சு, இன்னும் வந்து செட் ஆகாமல். ஸோ அதை தூக்கி வச்சுட்டு சாயந்தரம் பார்த்துக்கலான்ட்டு மற்ற வேலையை பார்த்தாச்சு. ஆனத்துலேயுமே வந்து உருண்டை வந்து போட்டுட்டேன். அது நான் வீடியோ எடுக்கலை, ஏன்னா எல்லாத்தையுமே நம்ம வீடியோ இது பண்ணிக்கிட்டு இருந்தாக்கா குக்கிங் டைம்ஸ் இதாக போய்டும். ஸோ இதனாலேயே நான் இடையில அந்த 2 மந்த்ஸாக அதிகமாக எதுவுமே வீடியோ எடுக்காததுக்கு காரணமே அதுதான். ஸோ லேட்டானாலும் நம்ம சேனலில் வீடியோ வரத்துக்கு முன்ன பின்ன ஆனாலும் கண்டிப்பாக வீடியோ போடுறதை மட்டும் விட மாட்டேன். எப்படியாவது வீடியோ போடுறதுக்கு ட்ரை பண்ணிட்டு தான் இருப்பேன். இன்ஷால்லா அதோட வீடியோ முடிஞ்சுது. நெக்ஸ்ட் விளாகில் பார்க்கலாமா?